உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னோட பகிர்வுகளுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் மீண்டும் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டிவிட்டு ஆல் அப்படின்றத கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஏன்னு சொன்னால் நான் பகிர்கின்ற பகிர்வுகள் உங்களை உடனடியாகவே வந்து சேரும். அந்த வகையில் அந்த பட்டனை தட்டி விட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து என்னுடைய பகிர்வுகளை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய பகிர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கட்டாயமாக 2 பாதுகாப்பு போலீசார் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதற்காக அவர் பாராளுமன்றத்தில் வந்து கடந்த பாராளுமன்ற தொடர்களில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரிடம் இது சம்பந்தமாக தன்னுடைய முறைப்பாடினை தெரிவித்திருந்தார். இதற்கான இன்னும் சரியான தீர்வுகள் கிட்டப்படவில்லை. ஆனால் அண்மைகளில் நடக்கின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது வந்து கேள்விக்குறியாகி இருக்கிறது. அவர் மீது அளவுக்கு அதிகமான விமர்சனமான கருத்துக்கள் வந்து எழுந்து கொண்டே இருக்கின்றன. அவர் மீது எதிரிகளினுடைய அளவுகளும் கூடிக்கொண்டே இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் நான் வழமையாக அல்ல தொடர்ச்சியாக சொல்கின்ற ஒரே காரணம்தான், அதாவது இந்த தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற பாராளுமன்றத்தினுடைய ஒரே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி என்று சொல்கின்ற அந்த பெருமையை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களே சார். இதனால் பல்வேறுபட்ட சர்ச்சைகளான பிரச்சனைகள் அல்லது வந்து இதுவரை பாராளுமன்றத்தில் கதைக்காத பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்காத பிரச்சனைகள் இவற்றுக்காக மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளாக குரல் கொடுக்கின்ற பொழுது இங்கே அளவுக்கு அதிகமான எதிரிகள் வந்து archuna மீது தங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை காண்பிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாராளுமன்றத்தில் நடக்கின்ற கூட்டத்தொடர்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவை சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சமூக வலைத்தளங்களின் ஊடாக பார்க்கின்ற பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது கூட அண்மையில் வந்து ஒரு குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருந்தார், பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் சுவாரஸ்யமாக பேசினால் அல்லது வந்து பாராளுமன்றத்தில் வந்து சர்ச்சையாக பேசினா தான் வந்து நாங்கள் ரெண்டிங்காக இருக்கலாம், அதனால தான் வந்து நாங்கள் யூடியூப்பில் வந்து அளவுக்கு அதிகமான வியூவர்ஸை கூட்டலாம், இப்படி பல்வேறுபட்ட விதமான சர்ச்சைகளான கருத்துக்களை வந்து குறிப்பிட்டிருந்தார். இங்கே வந்து நாங்கள் சர்ச்சைக்காக பேசுகிறோமா அல்ல ரெண்டிங்காக பேசுகிறோமா அப்படின்றது மிச்ச விஷயம் இல்லை. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகளை யார் பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள் அப்படின்றதான் பிரச்சனை. அண்மையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யாருமே வந்து இதுவரை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றத்தில் கதைத்த விடயங்கள் போல எந்த ஒரு விடயங்களையும் பாராளுமன்றத்தில் கதைக்கவில்லை. இதுக்கு சான்றுகளாக பாராளுமன்றத்திலிருந்து நேரலையாக வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஒலி நாடாக்களும் வீடியோக்களுமே சான்றாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மக்களினுடைய தன் தேவைகளுக்காக தன்னுடைய குரலால் மூன்று மொழிகளிலும் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சபாநாயகராக இருக்கலாம், எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வந்து எதிர்க்கட்சியில் இருக்கின்ற அமைச்சர்களாக இருக்கலாம், ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அமைச்சர்களாக இருக்கலாம், ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அனைத்து மூன்று மொழிகளிலும் பேசி அவர்களுக்கு புரிகின்ற வகையில் சொல்ல போகின்ற பொழுது இதுவரை தமிழ் தேசியத்தை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்திய ஆட்சியாளர்கள் அல்லது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archuna மீது வன்மத்தை கக்கின்ற விஷயங்களை, கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள் ஊடாக வந்து பேசுவதை வந்து காணக்கூடிய இருக்குது. அந்த வகையில் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றா அல்லது நேற்றோ தெரியவில்லை, ஊடக மையத்தில் இடம்பெற்ற EPDP கட்சியினருடைய அந்த ஊடக மையத்தினுடைய வழங்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமான ஊடகவியலாளர் சந்திப்பில் கூட டாக்டர் archuna பேசிய கருத்துக்களை வந்து மறுதளித்து பேசுகின்ற கருத்துக்களைத்தான் அந்த ஊடக மையத்தில் கூட காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் அண்மையில் இடம்பெற்ற வெலம்புரி ஹோட்டலில் இடம்பெற்ற தாக்குதலில் இருந்து, அதுக்கப்புறமாக இடம்பெற்ற கைதுகளில் இருந்து, கடந்த டிசிசி கூட்டம், கடந்த யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி கூட்டத்துக்கு டாக்டர் archuna அவர்கள் செல்லாதிருந்து பல்வேறுபட்ட சட்ட சிக்கல்கள் இவ்வாறான விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சமூக வலைத்தளங்கள் தங்களுடைய முயற்சிகளின் காரணமாக பல ஊழல்வாதிகளை முன்னிறுத்தி காட்டுகின்ற பொழுது இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து வருகின்ற பகிர்வுகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பகிர்கின்ற பொழுது அது கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினால் நடத்தப்படுகின்ற சமூக வலைத்தளமா அப்படின்ற கேள்விக்குறி கூட பல்வேறுபட்ட மக்களிடையே வந்து எழுவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் ஊழலுக்கு எதிராகவும் மக்களினுடைய ஏழை மக்களினுடைய நீதிக்காகவும் குரல் கொடுக்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இவ்வளவு பிரச்சனைகளையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna எதிர்நோக்க வேண்டி இருக்குது. என்ன காரணம் சொன்னால் நல்லது செய்யாமல் இதுவரை அரசியல் ஆட்சி நடத்தியவர்கள் அல்லது அரசியல் சுலாபம் கண்டவர்கள் இப்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலேயும் சரி, சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் சரி, அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி அவற்றை தெளிவுபடுத்துகின்ற வகையில் பேசுகின்ற பொழுது இது இங்கே வந்து இருக்கின்ற ஏற்கனவே ஆட்சி செய்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழர்களை ஏமாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பேரிடியாக இருப்பதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டினுடைய அரிசி தட்டுப்பாடு ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டினுடைய அரிசி தட்டுப்பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட விதமான பிரச்சனைகள் இங்கே எழுந்து கொண்டு இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய நாட்டில் அரிசியினுடைய தட்டுப்பாட்டு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அளவுக்கு அதிகமான நாய்களை வந்து இங்கே அரிசி தட்டுப்பாட்டுக்கான காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து தெரிவித்திருக்கின்றது வந்து பலருடைய வந்து சிரிப்புக்குள்ளாகின்ற ஒரு விஷயமாக பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாய் வளர்க்கின்ற ஒரு மனிதர் அல்லது நாய்கள் தெருவில் இருக்கின்ற நாய்களாக இருக்கலாம், அல்ல வீட்டில் வளர்க்கின்ற நாய்களாக இருக்கலாம், அநேகமான வீடுகளில் வந்து சாப்பிட்டதுக்கு பிறகு வருகின்ற மிச்ச உணவைத்தான் நாய்களுக்கு வைப்பார்கள் அப்படின்ற விஷயம் கூட தெரியாத ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna எங்களுடைய வடபகுதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய அந்த பிச்சைக்கார தன்மையை வந்து புள்ளி விவர அடிப்படையில் வந்து பிச்சைக்காசாக எப்படி போட்டார்கள் அப்படின்றத வந்து திட்ட தெளிவாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது என்பிபி அரசாங்கத்தினுடைய வன்னி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திலகநாதன் அவர் வந்து சொல்லியிருக்கார், இல்லை தென்பகுதியில் இருக்கின்ற மக்களை விட வடபகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான நிதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அதனை வந்து பிச்சைக்காசு என்று சொல்கின்ற பொழுது, இங்கே தமிழ் மக்களுக்காக யார் சரியான வகையில் புள்ளி விவர அடிப்படையில் வந்து இந்த விஷயங்களை தெரிவிக்கிறார்கள் அல்லது மக்களுக்கு சரியான வகையில் இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி தட்டுப்பாடு அப்படின்றது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளமையாக நடக்கின்ற விஷயம் அப்படின்னு சொல்வதை தாண்டி இங்கே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சொன்னால், அளவுக்கு அதிகமாக எழுப்பப்பட்ட சட்டவிரோத கட்டிடங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த நீர்நிலைகளை தான் நோக்கி நீர்கள் வந்து ஓட முடியாமல் ஒவ்வொரு கட்டடங்களையும் கட்டி தடைப்படுத்திய காரணமாகத்தான் குறிப்பிட்ட மழை வெள்ளங்கள் எல்லாமே வந்து வயல்களில் போய் நின்று நாசமாகி நெல்லுகளுடைய தட்டுப்பாடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக வருவது. கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வெள்ளப்பெருக்கை கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்து வடபகுதி மாவட்ட மாகாணங்கள் எல்லாமே வந்து எதிர்கொண்டிருந்ததுக்கான காரணங்கள் சட்டவிரோத கட்டிடங்களாக இருக்கிறது. இதுக்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வடபகுதியினுடைய திரு வேதநாயகம் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், இது வந்து சட்டவிரோத கட்டடங்களை அகற்றினால் மட்டுமே இந்த வெள்ளப்பெருக்குகளை வந்து கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி. என்ன சொன்னால் நீர்நிலைகளை தாண்டி, அதாவது குளங்களை தேடியோ அல்லது ஆறுகளை தேடியோ வந்து தண்ணீர் ஓடுகின்ற பட்சத்தில் தான் அந்த வெள்ளப்பெருக்கு இல்லாத பட்சத்தில் இந்த நெல்லுகளை வந்து பாதுகாக்க முடியும். இதனால் பல்வேறுபட்ட விவசாயிகள் பெருமுறைய பெரிய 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 இழப்புகளை எதிர்கொண்டார்கள் அப்படின்றதும் வந்து உண்மையில் ஒரு கவலைக்குரிய விஷயங்கள். இவ்வாறான சில நுணுக்கமான விஷயங்கள் கூட புரிந்து கொள்ளாத பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் போயிட்டு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna திட்ட தெளிவாக எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளையும் துல்லியமாக சொல்லியும் புள்ளி விவர அடிப்படையில் சொல்லியும் அதனை வந்து மறுத்து இல்லை நாங்கள் சொல்கின்றதான் சரி அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்பு கட்சிக்கு ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கின்ற பொழுது இங்கே வந்து மக்கள் வந்து இன்னும் பாதிக்கப்படத்தான் போறார்களே ஒழிய இவ்வாறான பாராளுமன்ற உறுப்பினர்களை அல்லது இவ்வாறான என்பிபி அரசாங்கத்தை நம்பி இந்த தமிழ் மக்களுக்கு வாக்களித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னுமே வந்து பாதிக்கப்பட போகிறார்கள் அப்படின்றதான் வந்து நிதர்சனமான உண்மை. இவைகள் வந்து புரியாத பட்சத்தில் வந்து தொடர்ச்சியாக மக்கள் வந்து இவர்களை இன்னும் நம்புவார்களாக இருந்தால் இதனால் பாதிக்கப்பட போவது எங்களுடைய தமிழ் பேசுகின்ற மக்களை ஒழிய அரசியல்வாதிகள் இல்லை. அவர்கள் இதனை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக வந்து அவர்களுடைய அரசியல் லாபம், சுயலாபங்களை நோக்கி நகர்வார்கள். அது மட்டுமில்லாமல் தங்களுடைய குடும்பங்கள், குடும்ப உறவுகள், குடும்ப உறுப்பினர்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியை வந்து பார்த்து கொண்டு நகர்வார்களை ஒழிய எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை யாருமே பார்க்க போவது அப்படின்றது வந்து இங்கே வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கான உதாரணங்கள் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த எங்களுடைய வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகள் எல்லாருடைய வரவுகளை அல்ல ஒவ்வொருடைய தரவுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக அவர்கள் செய்த கள்ளத்தனங்கள், அவர்களோடு சேர்ந்து பயணித்தவர்கள் செய்கின்ற திருட்டு வேலைகள், தில்லாலங்கடி வேலைகள், பெண்களை வந்து தங்கள் வசப்படுத்திய பிரச்சனைகள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான நிறைய ஆதாரங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் குறிப்பிட்ட வன்னி பிரதேசத்தினுடைய NPP அரசாங்கத்தினுடைய திரு திலகநாதன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்கிறார், அதை வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து புள்ளி விவரமாக பேசிய பொழுது அதை மறுத்து இவர் எப்படி பேசுகிறார், இவருடைய பேச்சிலிருந்து நீங்கள் என்ன கருத்துக்களை கண்டுகொள்கிறீர்கள் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. இதுக்கு பின்னாடி அந்த வீடியோவை இணைத்து விடுகிறேன், பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உதாரணமாக சொல்லப்போனால் வடக்கு மாகாணத்தில் உள்ள வீதிகள் அமைப்பதற்காக 500 மில்லியன், சாரி, 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியிலே முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய 3 மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட சமமான அளவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியானது கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பெருமளவான வீதிகள் பாதிப்படைந்து விவசாயிகளினுடைய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்த முடியாத நிலையும் காணப்படுகின்றது. அதே நேரம் போக்குவரத்து பாதைகளும் சீரற்று காணப்படுகின்றது. இவ்வாறு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினாலே வடமாகாணத்தில் வாழுகின்ற மக்கள் பெரியதொரு நன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் இங்கே உயரிய சபையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே தொழிற்சாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு, அதாவது சொல்லப்போனால் காங்கேசன்துறையிலே அமைந்திருக்கின்ற சீமெந்து தொழிற்சாலையானது 1950ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த சீமெந்து தொழிற்சாலையானது உருவாக்கப்பட்ட காலத்திலே ஒரு வருடத்திற்கு 100,000 மெட்ரிக் டன் சீமெந்தை உற்பத்தி செய்தது. அந்த தொழிற்சாலையானது 1991ஆம் ஆண்டு வரை இயங்கி வந்தது. அதன் பின்னர் யுத்தத்தின் காரணமாக அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. இதனால் அங்கே வாழுகின்ற மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டன. மக்களினுடைய பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டது. உதாரணமாக சொல்லப்போனால் சீமெந்து தொழிற்சாலைக்கு மன்னார் மாவட்டத்தில் முருங்கனில் இருந்துதான் களிமண் ஏற்றப்பட்டு சென்றது. அந்த களிமண் தொடர்பான வேலைகளில் ஈடுபட்ட மக்களினது வாழ்வாதாரம் இழக்கப்பட்டது. இதற்காக எமது அரசாங்கத்திலே மீண்டும் அந்த காங்கேசன்துறை தொழிற்சாலையை ஆரம்பித்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்காக எமது அரசாங்கமானது மிகவும் பெருமளவான நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் பரந்தன் இரசாயன கூட்டுத்தாபனம், அந்த பரந்தனிலே அமைந்துள்ள இரசாயன கூட்டுத்தாபனமானது 1954ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து 1985ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கைக்கு தேவையான சோடியம் ஹைட்ரோக்சைடு மற்றும் குளோரின் போன்றவற்றையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போன்றவற்றையும் இலங்கையிலே உற்பத்தி செய்தது. இந்த கைத்தொழிற்சாலை பாதிக்கப்பட்டதன் பின்னர் பெருமளவு நிதி செலவிட்டு வெளிநாடுகளிலிருந்து இவற்றை இறக்குமதி செய்யும் ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு இலங்கை நாடானது தள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே உள்ள ஒட்டுசுட்டானில் உள்ள ஓட்டு தொழிற்சாலையானது 1968ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து அந்த யுத்தம் முழுமையாக முடியும் வரைக்கும் யுத்தம் நடைபெற்ற காரணத்தினால் குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. அந்த தொழிற்சாலை இயங்கிய காலத்திலே இலங்கைக்கு தேவையான ஓடு, அதாவது வன்னி பிரதேசம், யாழ் பிரதேசத்துக்கு தேவையான ஓடுகள் அங்கே இருந்துதான் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த தொழிற்சாலையானது மீண்டும் எமது அரசாங்கத்திலே ஆரம்பிக்கப்பட உள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே, கச்சேரிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு 180 மில்லியன் ரூபாவும், வவுனியா மாவட்டத்துக்கு 100 மில்லியன் ரூபாவும், மன்னார் மாவட்டத்துக்கு 126 மில்லியன் ரூபாவும், யாழ் மாவட்டத்துக்கு 187 மில்லியன் ரூபாவும், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு 179 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டது. இந்த நிதியை பார்க்க போனால் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாழுகின்ற மொத்த சனத்தொகையின் எண்ணிக்கை 99,000. சராசரி ஒரு தலைக்கு ஒருவருக்கு 1909 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது கொழும்பு மாவட்டத்திலே உள்ள மொத்த சனத்தொகையின் எண்ணிக்கை 24,60,000. கொழும்பு மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய அளவு 462 மில்லியன் ரூபாய்.
அந்த நிதியானது ஒரு தலா ஒருத்தருக்கு ஒரு நபருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது 187 ரூபாய். சற்று முன்னர் எதிர்க்கட்சியிலிருந்து பேசியவர்கள் சொன்னார்கள், வடக்கு மாகாணத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மிகவும் குறைந்த அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று. ஆனால் அவ்வாறு ஒதுக்கப்படவில்லை. இது கணக்கு பார்த்து அது கல்குலேஷன் செய்து பார்க்க வேண்டும். அதாவது கொழும்பு மாவட்டத்திலே ஒரு நபருக்கு 187 ரூபாவும், முல்லைத்தீவிலே வாழுகின்ற ஒரு நபருக்கு 1909 ரூபாவும் எமது அரசாங்கம் உண்மையிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கியுள்ளது என்பதை நான் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை கடந்த காலத்திலே வட்டுவாகல் பாலமானது 1950ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. 1950ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை காலமும் அந்த பாலமானது புனரமைக்கப்படவில்லை. மக்கள் கடும் சிரமத்திலேயே அங்கிருந்து புதுக்குடியிருப்பிலிருந்து முல்லைத்தீவுக்கு வருவார்கள். ஆனால் கடந்த ஆட்சி காலத்திலே அதாவது வடக்கு மாகாண சபையானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்த காலத்தில் கூட அந்த வடமாகாணத்தை ஆண்ட அரசியல்வாதிகளோ அரசாங்கமோ வடமாகாணத்தில் உள்ள அரசாங்கமோ அந்த பாலத்தை சிறிதளவேனும் சிந்தித்து கூட பார்க்கவில்லை. ஆனால் எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு சில மாதத்துக்குள்ளேயே அதற்குரிய நிதியை ஒதுக்கீடு செய்து புனருத்தாரணம் செய்வதற்கு தீர்மானித்துள்ளது என்பதையும் இந்த உயரிய சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை இதுவரை காலமும் வவுனியா மாவட்டத்திலே ஃபயர் பிரிகேட், அது தீயணைப்பு பிரிவு வவுனியா மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் காணப்படுகின்றது. ஆனால் மன்னார், முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களிலே தீயணைப்பு பிரிவானது இதுவரை ஸ்தாபிக்கப்படவில்லை. அங்கே இருக்கின்ற பாடசாலைகள், ஏனைய தனியார் கட்டடங்கள், பல தொழிற்சாலைகள் இருக்கின்ற போது அவற்றில் தீ ஏற்பட்டால் அதை நிறுத்துவதற்குரிய தீயணைப்பு படை இதுவரை காலமும் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் மன்னார் மாவட்டத்திலேயும் இன்னும் அமைக்கப்படவில்லை என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதனால் எமது வரவு செலவு திட்டத்திலே இந்த இரண்டு மாகாண மாவட்டங்களுக்கும் இந்த தீயணைப்பு படையை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்று இங்கே இந்த உயரிய சபையிலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கின்ற மாவட்ட வைத்தியசாலையிலே இதுவரை காலமும் அங்கே ஆண்கள் தங்கு விடுதியிலே 23 கட்டில்கள் தான் காணப்படுகின்றது. அங்கே இருக்கின்ற பேஷன்கள், அதாவது நோயாளர்களின் எண்ணிக்கை 110 காணப்படும் போது அவர்கள் வைத்தியசாலைக்கு வெளியிலே தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இதனால் இந்த வருடத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதியிலே 250 மில்லியன் ரூபாய் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு ஒதுக்கி அதன் மூலம் ஒரு கட்டடத்தை அமைத்து அந்த வைத்தியசாலையை புனருத்தாரணம் செய்வோம் என்றும் இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதேவேளை இதுவரை காலமும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு எந்த ஒரு பொது நூலகமும் காணப்படவில்லை. எமது ஆட்சியிலே இனி வருங்காலத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கென ஒரு பொது லைப்ரரியை நாங்கள் அமைக்க உள்ளோம் என்று இங்கே இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் மன்னார் மாவட்டத்திலே கலாச்சார மண்டபம் இதுவரை காலமும் அமைக்கப்படவில்லை. எமது ஆட்சியிலே
Honorable Dr. Thilaganathan, you have 2 minutes more.
இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக இரண்டு கலாச்சார மண்டபங்களை நாங்கள் அமைத்து தருவோம் என்று இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இது தவிர கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரையானது மன்னார் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 90,000 கால்நடைகள் காணப்படுகின்றன. இதுவரை காலமும் அங்கே இருக்கின்ற கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரையானது இதுவரை ஒதுக்கப்படவில்லை. ஆனால் எமது ஆட்சியிலே கட்டுக்கரை குளத்துக்கு கீழாக உள்ள நிலத்திலே, அதாவது வனவள பிரதேசத்திலே இந்த கால்நடை நடைகளை மேய்ச்சலுக்காக விடுவதற்காக அனுமதியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம் என்பதையும் இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு சற்று முன்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர் தெரிவித்தார், இலங்கையிலே அரிசியினுடைய பற்றாக்குறைக்கு நாய்களை நாங்கள் காரணமாக சொல்லுகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இலங்கையிலே இருக்கின்ற நாய்களின் எண்ணிக்கையானது, அதாவது 10 நபர்களுக்கு ஒரு நாய் காணப்படுகின்றது. இலங்கையிலே சராசரி ஒரு சாதாரண மனிதன் உண்ணுகின்ற அரிசியிலும் பார்க்க கூடிய அளவு அரிசியைத்தான் நாய்கள் உணவாக உட்கொள்கின்றன. நான் நினைக்கின்றேன், சில பேர் ஏற்கனவே தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இது சம்பந்தமான அவர்கள் நாய்கள் வளர்க்காதபடியால் இது சம்பந்தமான அறியோருக்கு இல்லையோ தெரியவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Honorable.